Hi friends, Kongu Rasi Rusi சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டைக்கோஸ் பொரியல். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸ் தேவைப்படுங்க. அது இவ்வளோ எடுத்து வச்சுருக்கோங்க. அதுக்கு வந்து கூட பாசிப்பருப்பு கொஞ்சோண்டு கழுவி ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு கழுவி வச்சுருக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்றுங்க, பச்சை மிளகா பச்சை மிளகாய் ஒன்றுங்க, கருவேப்பிலைங்க. இதுதான் தேவையானதுங்க. வரமிளகாய் ரெண்டுங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. பாசிப்பருப்பு உள்ளே போட்டுக்கலாங்க. பாசிப்பருப்பு வேக வைக்கணுங்க. இதுக்குள்ளேயே முட்டைக்கோசும் போட்டுக்கோங்க. ஒரு கப் தண்ணிங்க, உப்பு கொஞ்சங்க, மஞ்சள் தூள் அரை ஸ்பூனுங்க. இதை நல்லா இப்படி கலக்கி விட்டுக்கணுங்க. ஒரு விசில் விட்டுக்கோங்க. ரெண்டாவது விசில் வரும்போது ஆஃப் பண்ணிக்கோங்க. விசில் வரட்டுங்க, பார்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் வெந்துருச்சு. எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, தண்ணி சுத்தமாக வடி வடிஞ்சிருச்சுங்க. அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. பஸ் பாசிப்பருப்பு வந்து ஊறவே வைக்க வேண்டியது இல்லைங்க. அப்படியே கழுவி அப்படியே குக்கரில் போட்டுக்கலாங்க. இனி இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வடக்கல் சூடாயிடுச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்து பருப்பு போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா போட்டாச்சுங்க. நாலு வரமிளகாய்ங்க, பெரிய வெங்காயம் ஒன்றுங்க. நல்லா வணக்கிக்கணுங்க. நல்லா வேகட்டுங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. வணங்கினா தான் நல்லா இருக்குங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. முட்டைக்கோசும் பாசிப்பருப்பும் முள்ளே போட்டுக்கலாங்க. இனி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் வேகட்டுங்க. அதுலேயே காய் இப்படியே பாருங்கள், நல்லா பரட்டி பரட்டி இப்படியே வேகட்டுங்க. சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாதுங்க. அது நல்லா வணக்கிட்டோங்க. இனி தேங்காய் போட்டுக்கலாங்க.
நல்லா போட்டால்
கொஞ்சமாங்க, தேவையான அளவுங்க.
நல்லா எடுத்து வச்சுருங்க.
நல்லா கலக்கியாச்சுங்க.
போட்டுங்க.
கலரி விட்டுறலாங்க. இருந்தால் போடுங்க, ஆப்ஷனலுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இனி பவுலில் மாற்றிக்கலாங்க. பவுலில் போட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Kongu Rasi Rusi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.